September we met, I could tell by your smile. You hadn't been with a good girl like me in a while.
Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்ம கிச்சனில் காலிஃப்ளவர் ரைஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. காலிஃப்ளவர் வாங்கினீங்கன்னா இது மாதிரி சிம்பிளாக ஒரு ரைஸ் பண்ணிவிடுங்க. ரொம்ப சீக்கிரம் வேலையும் முடிஞ்சிடும். குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். variety rice தானே. ஒரு கப்பில் போட்டு கொடுத்துட்டிங்கனாக்கா நல்லா ஜாலியாக சாப்பிட்ருவாங்க. டிவி பார்த்துக்கிட்டு யார்ட்டையாவது பேசிக்கிட்டே சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை முழுசாக பாருங்கள். Thank you friends. Cauliflower rice பண்ணுறதுக்கு ஒரு டம்ளர் ரைஸு நான் வேக வச்சு இந்த மாதிரி ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த ரைஸ் யூஸ் பண்ணுவீங்களோ அதை வேக வச்சு இந்த மாதிரி உதிரி உதிரியாக வடித்து ஆற வச்சு எடுத்து வச்சுக்கணும். காலிஃப்ளவர் ரைஸ் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் சூடு பண்ணியிருக்கேன். இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் ஊற்றுறேன். கூடவே ஒரு 2 ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். எண்ணெய் நெய் ரெண்டுமே சூடாயிருச்சு. ஒரு 3 கிராம்பு, ஒரு 3 ஏலக்காய், 1/4 ஸ்பூன் சோம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை எடுத்து வச்சுருக்கேன். போட்டு தாளிச்சிடலாம். 2 பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வெங்காயத்தை ஃபஸ்ட்டு போட்டுருவோம். வெங்காயம் பச்சை மிளகாய் ரெண்டையுமே போட்டுருவோம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. 2 தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை போட்டுடலாம். அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன், நல்லா ஃபுல் ஸ்பூன் போட்டுக்கோங்க. 1 இல்லைன்னா 1.5 கூட போட்டுக்கலாம். கரம் மசாலா 1 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இதை போட்டுடலாம். இது வந்து காஷ்மீரி சில்லி பவுடர், இதில் 1 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே பச்சை மிளகா போட்டிருக்கோம், அதனால் இதை பார்த்து போட்டுக்கோங்க. நான் 1 ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். இதில் காரம் கம்மியாக தான் இருக்கும். 1 ஸ்பூன் மல்லிப்பொடி. புதினா கட் பண்ணி வச்சுருக்கேன். புதினா கொத்தமல்லி ரெண்டுமே போட்டு காலிஃப்ளவர் ஒரு மீடியம் சைஸு காலிஃப்ளவர், அதில் கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன், பாதி எடுத்து வச்சுட்டேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்கலாம். ஏன்னா ஒரு டம்ளர் ரைஸ் தான் நான் பண்ண போகிறேன், அதனால் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். இதை நல்லா கழுவிட்டு இதை போட்டுருங்க. நல்லா வெது வெதுப்பான தண்ணியில் போட்டு அதுக்கப்புறமா நான் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே ஒரு கப்பு பட்டாணி எடுத்து வச்சுருக்கேன், பச்சை பட்டாணி. இதை இதில் போட்டு உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். சாதத்தில் ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு போட்டு வடிச்சிருக்கேன். அது போக ரைஸ்க்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி காலிஃப்ளவர் நல்லா வேகிற வரைக்கும் வச்சு எடுக்கணும். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இது நல்லா வேகட்டும். உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க அந்த சமயத்தில். மூடிடலாம். நடு நடுவில் கிளறி விட்டுக்கோங்க. நல்லா வேகட்டும். காலிஃப்ளவர் நல்லா வேகணும், பச்சை பட்டாணியும் வேகணும். காலிஃப்ளவர் நல்லா வெந்துருச்சு. காலிஃப்ளவரும் பட்டாணியும் இந்த மாதிரி நல்லா வேகணும். அதை செக் பண்ணிக்கணும், இல்லைனாக்கா ரைஸில் வேகாமல் இருந்துடும். ஒரே ஒரு பிஞ்சு கஸ்தூரி மேத்தி எடுத்திருக்கேன். இது ஆப்ஷனல் தான், இருந்தால் போட்டுக்கலாம், நல்லா வாசமாக இருக்கும். அது மாதிரி ஒரே ஒரு சின்ன கரண்டி தயிர் போட்டிருக்கேன், ஒரு புளிப்புக்காக. தக்காளியும் போட்டிருக்கோம், இது போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். தயிர் வேண்டாம் அப்படின்னா லெமன் கொஞ்சமாக புழிஞ்சு ஊற்றிக்கோங்க. அடுத்தது ஆற வச்சுருந்த ரைஸை இதில் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருவோம். இது மாதிரி நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்லேயே இருந்துச்சுனாக்கா இந்த உப்பு காரம்லாம் ரைஸில் ஏறும், சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். 5 நிமிஷம் கழித்து நான் எடுத்து காமிக்கிறேன். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்துடலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள் ரைஸு.
ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ தான் காலிஃப்ளவர் சீசன் இல்லைங்களா? டக்குன்னு ஒரு காலிஃப்ளவரை கட் பண்ணிவிட்டு நம்ம ரைஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நல்லா டேஸ்டியாக இருக்கும். குழந்தைகளுக்கும் பிடிக்கும். இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.